retro aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 12 ராசிகளுக்கும் பிரம்மன் எழுதிய தலை விதி என்ன என்பதனை பார்ப்போம். இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த குணம், இந்த பிரச்சனை, இந்த நன்மை, இந்த அதிர்ஷ்டம் இவைகள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக. இதுதான் பிரம்மன் எழுதிய தலை விதி. இந்த ராசி கட்டங்களை வைத்துக்கொண்டே எப்படி ஒரு மேச ராசி என்றால் என்ன மாதிரி பலன்கள் என்று 12 ராசிக்காரர்களுக்கும் லக்கணக்காரர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான பிரம்மன் இதைத்தான் இவர்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை இந்த retro aanmeegam நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறோம். பொதுவாக மிதுன ராசி அன்பர்கள், mithunam என்றாலே புத்திசாலியான ஒரு ராசி. மிதுனத்தில் இருக்கும் ஒரு விலங்கு என்றால் அது நரி என்று பொருள். அப்போ mithunam எல்லா டைப்பிலும் சண்டைக்கு நீங்கள் போனால் கூட அவங்க ஏதாவது கொஞ்சம் சமாதானம் பண்ணி போயிட்டுருவாங்க. அவங்க காரிய நோக்கத்தோடையே இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இளமையான தோற்றம் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க வீட்டில் இந்த இளைய, பால, கிருஷ்ண இந்த மாதிரி பெயர்கள், இளைய அப்படிலாம் இளமை சார்ந்த பெயர்கள், அல்லது இந்த கேசவன், கிருஷ்ணன் இந்த மாதிரி இளமையான அந்த மாதிரி பெயர்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நகைச்சுவை உணர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டக்குன்னு விட்டுடிச்சிடுவாங்க, ஓஹோ நீங்கள் இப்படியா அப்படியான்னு. அதே மாதிரி இந்த மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு வங்கி சார்ந்த துறைகள் மிகுந்த பலன்களை கொடுக்கும். வங்கி, கணக்கு, ஏடிஎம்மு, அக்கௌண்ட்ஸு, சிஏ, இது ஜோதிடம், இதெல்லாம் பயங்கரமாக சின்ன திரை, இதெல்லாம் பத்திரிகை துறை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப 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 அற்புதமான வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெட்டை மனசு இருக்கும். இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ரெட்டை மனசு இருக்கும். இவங்களுடைய ஒழுக்கத்தில் கூட இந்த ரெட்டை மனசுனால சில பேர் ஒழுக்கம் தப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். நடிப்பு திறமை உடையவங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இவங்க உண்மையை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் நடிப்பு திறமை இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி ரெட்டை அர்த்த பேச்சு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பேச்சு இல்லை, ஒரே பேச்சில் டபுள் மீனிங் விட்டடிப்பாங்க. ரெட்டை அர்த்தமாக பேசுவதில் வல்லவங்க. திடீர்னு இந்த யூடியூப்பு அல்லது ஃபேஸ்புக்கு அல்லது டிவி, சின்னத்திரை, பேப்பரு இதிலெல்லாம் கலக்கிடுவாங்க திடீர்னு. தாய் பாசம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
இவங்களும் தாய் மேலே ரொம்ப பற்றாக இருப்பாங்க. தாய் பாசம் உடையவங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப இருக்கும். உள்ளூரில் வாழணும்னு நினைப்பாங்க, ஆனால் வாழ முடியாத சூழ்நிலை. வெளியூர் போய், வெளிநாடு போய், வெளிமாநிலம் போய் பொழைக்க வேண்டிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்கும். இவங்க பேசியே தொழில் செய்வதில் வல்லவர்கள். ரெண்டாம் இடமே சந்திரனாக இருக்கிறதுனால சந்திரன் சார்ந்த வருமானங்கள் பாருங்கள், பேசுவாங்க நல்லா. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டே நியூஸ் ரீடராக இருக்கிறது, ஜோதிடராக இருக்கிறது, ஆசிரியராக இருக்கிறது, அது கமிஷன் சார்ந்த தொழில்களுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பணம் பற்றாக்குறையாகவே சில டைம் இருந்துகிட்டு இருக்கும். இவங்களுக்கு நிறையறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஒரு 40-50 வயசுக்கு மேலே தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அது வரைக்கும் பண பற்றாக்குறையை நோக்கியே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா இவங்களை விட கொஞ்சம் புகழுடையவங்க முதல்ல இருப்பாங்க. ஆனால் கடைசீட்டில் இவங்க தான் வின் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா பாடுவாங்க. விளையாட்டு அறிவு இருக்கும். செஸ்ஸு, கேரம் போர்டு அல்லது ஃபுட்பாலு, வாலிபாலு, கிரிக்கெட்டு இவற்றெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி நடத்துனர், ஓட்டுநர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இந்த மிதுனராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இருக்கும். எழுதியே தொழில் பண்ணுறவங்க, கையெழுத்து, டாக்குமெண்ட் ரைட்டராக கூட சில பேர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடியது இருக்கும். நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு லக்கி உண்டு. ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு ஒரு படிப்பு உதவி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய அமைப்பு சில பேர்த்துக்கு மிதுனராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பெண் குழந்தையுடைய பாக்கியம் தான் அதிகமாக இருக்கும். அதாவது ஆண் பிறக்காதுங்கிறது அவங்க ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் அதிகமாக இந்த பெண் அதிகமாக அமையிறது இந்த மிதுனராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பெண் தான் முதல்ல வரக்கூடிய குழந்தை பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டாவதாக பொண்ணு பிறந்தாலும் அந்த பொண்ணு பேசியே இவங்களை மயக்கிரும். அது ஒரு மிகப்பெரிய ஆடல் பாடல் நடனம் அது இதுன்னு கற்பனை அது பயங்கரமாக இருக்கும் அந்த புள்ள. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்கும். குழந்தை சார்ந்து ஏதோ ஒரு கவலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ இந்த குழந்தைய நம்ம கடைசி வரைக்கும் இருந்து சரி பண்ணிடுவோமா, என்ன படிக்க வைப்போம், எப்படி இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. குழந்தைக்கு ஒரு மருத்துவ செலவு வருவதற்கு இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஏதேனும் ஒரு மருத்துவ செலவு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சில பேர்த்துக்கு தலை சார்ந்து அல்லது இஎன்டி சார்ந்து அல்லது ஏதோ ஒரு விபத்துக்கண்ண சர்ஜரி சார்ந்து கூட குழந்தைங்களுக்கு ஏதேனும் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் இடமும் 11ஆம் இடமுமே செவ்வாய் இருக்கிறதுனால இவங்களுக்கு கடன் எப்போ ஒரு கடன் வாங்கினா கடன் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லது சொத்துக்காக கடனை வாங்கி வாங்குவாங்க. அல்லது மாமனார் சொத்துல எப்பயாவது பிரச்சனை ஆகி அதில் அப்புறம் ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டு அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உத்தியோகம் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் சொந்த தொழில் இருக்கும். ஒரு விபத்து இல்லாத மிதுனமும் இல்லை அப்படின்னு இந்த 6, 11 செவ்வாய் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கையால் உடஞ்சி போகிறதோ ஒரு விபத்தோ இல்லாத ஒரு மிதுன ராசி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடமே குருவாக இருக்கிறதுனால மனைவி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேற்றமான வாய்ப்புகள், அல்லது மனைவி வந்த பின்பு தொழில் அமையக்கூடிய, சொந்த தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மனைவி ஆலோசனை சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த mithunam அதை கேட்காதுங்கிறது அது வேற விஷயம். mithunam வந்து என்னதான் இருந்தாலும் தன்னுடைய முடிவிலிருந்து மாறவே மாறாது. அதே மாதிரி 7, 10 இருக்கிறதுனால இவங்களுக்கு வர கூட்டாளியும், இவங்க கூட்டாளி போய் சேர்த்தாங்கன்னா அந்த கூட்டாளி பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார். அந்த மாதிரி அமைப்பாக ஒரு இல்லை பெரிய லட்சாதிபதி, அதாவது பணத்தில் இவங்களோட உயர்வாக இருப்பாருங்க. அப்படி எடுத்துக்கங்க. எப்பவுமே மிதுன ராசியோட கூட்டாளி ஒன்று பணத்தில் இவங்களோட உயர்வாக இருப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் பணம், அதாவது உடம்பாவது கொஞ்சம் பெரிய கோடீஸ்வரன் மாதிரியாவது தெரியக்கூடிய ஒரு அமைப்பாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் தொந்தரவுகள் இருக்கும். இவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் அல்லது ஜோதிடர் அல்லது பேங்கர் அல்லது இந்த நர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்கலாம் அதிகமாக இருப்பாங்க. அல்லது அரசு வேலையில் இவங்க தந்தைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதோ அது அரசாங்கத்தில் இருக்கிறதோ கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 10ஆம் இடமே குருவாக இருக்கிறதுனால, மீனமாக இருக்கிறதுனால ரெட்டை தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ரெண்டு தொழில், ஒரு தொழில் இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு தொழில் இருந்தால் அப்படி ஒரு தொழில் இருப்பாங்க. அதே மாதிரி 11ஆம் இடமா செவ்வாய் மேசம் இருக்கிறதுனால இவங்க மூத்த சகோதரனால அல்லது சகோதரினால ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை சம்பந்தமாகவும் சரி அல்லது எந்த ஒரு விஷயத்தினாலும் சரி ஒரு நல்ல வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி கொடுப்பாங்க. இவங்க 12ஆம் இடமே சுக்கிரனா இவங்க வாகன பிரியர்கள். முதல்ல பழைய காரோ அல்லது பழைய வண்டியோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். திடீர்னு பெரிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட சில மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே 12ஆம் இடம் சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாங்கன்னா டக்குன்னு ஃப்ரெஷ் ஆயிடும். இவங்க வீட்டில் mithunam, கன்னி, தனுசு, மீனம், துலாம் ஆகிய ராசி லக்னங்கள் கட்டாயம் இருக்கும். அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஜெயிக்கிறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மனையும் குருவாயூர் அப்பனையும் வழிபட்டா மிக பெரும் வெற்றிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை விட நான் சொல்கிறேன் கேளுங்க, இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க ரொம்ப எளிமையாக புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில் இவைகளை அரசாங்க ஸ்கூலுக்கு புதன்கிழமை அன்னைக்கு கொடுத்துட்டு வாங்க. ஏதாவது ஒரு கிளாஸ் தேர்ந்தெடுத்துக்குங்க. ஒரு மாதத்தில் ஒரு புதன்கிழமை ஒரு 25 பேர்த்துக்கோ 30 பேர்த்துக்கோ, ஒரு கிளாஸில் 20 பேர் இருக்காங்கன்னா அந்த 20 பேர்த்துக்கு நோட்டு, பேனா, பென்சில் கொடுத்து பாருங்க. இல்லை ஏதோ 2-3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது கொடுங்க. மிக பெரும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அவ்வளோ பெரிய ஆச்சரியத்தக்க வெற்றிகள் இந்த மிதுன ராசிக்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது உதவுதல், ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா நீங்கள் போய் எங்கள் உணவு பரிமாறுற இடத்துல வேலை செய்கிறது, ஒரு இலையை எடுத்து போட்டால் கூட மிதுனத்துக்கு மிக பெரும் வெற்றிகள் உண்டு. அது மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு காளகஸ்தீஸ்வரர் வந்து ஒரு அற்புதமான வாய்ப்புகளை இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமான வாய்ப்புகளை காளகஸ்திநாதர் அங்கே போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் டேர்னிங் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் கூட. நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதமான வழிபடும் தெய்வங்களையும் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதனையும், ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது என்பதனையும் நான் தெல்ல தெளிவாக பிரம்மன் எழுதிய தலை எழுத்து எப்படி இருக்கிறது என்பதனை உங்களுக்கு விவரித்திருக்கிறேன். கிரகமே இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் இந்த பலன்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் அதை நல்லா செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ராசி லக்கணமெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, நான் சொல்கிறத நல்லா நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். மிக பெரும் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களான இரத்த தானம், கண் தானம், உடல் தானம் இவைகள்லாம் பண்ண பண்ண எத்தனையோ எளிய பரிகாரங்கள் ஏராளமான வெற்றிகளை மக்கள் அடையிறாங்க. அதனால் கோயிலுக்கு போனால் தான் இல்லை, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்போதும் மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் குறிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உங்களுக்கு என்னுடைய பாடங்கள் வேணும், ஜோதிட திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 100 150 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். 100 இல்லை, கிட்டத்தட்ட 200 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். அந்த வகுப்புகளில் உங்களுக்கு என்னென்ன வகுப்பு வேணும், உங்களுக்கு என்ன வகுப்பு, ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து வகுப்பும் நான் எடுத்திருக்கேன். பலன் பார்க்கறது, அதே சமயம் அதிர்ஷ்ட பரிகாரங்கள், இப்படி எல்லா பலிக்கும் பரிகாரங்கள், பிரசன்னம், இப்படி எல்லாமே எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பரான 9842737800 என்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே நான் பதிலளிப்பேன். என்னோட நம்பரை மறுபடியும் குறிச்சிக்கோங்க. 98 427 37 800ங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் பேசுவோம். வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு இது வேணும் அல்லது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை என்னுடைய வகுப்புகள் வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், தர்றோம். நிறைய வகுப்பு இருக்குது. உங்களுக்கு ஜோதிடத்தில் எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் என்னுடைய வகுப்பு வாங்கி படிச்சீங்கன்னா தெள்ள தெளிவாக அதில் நீங்கள் அந்த விடையை நீங்கள் அதில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி வணங்கிக்கிறேன்.